ஹலோ ஆல், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். Welcome back to my channel. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முடி அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் நீளமாக வளர்கிறதுக்கும் முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கும் என்ன ஹேர் பேக் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். யாருக்கெல்லாம் முடி வளர்க்க பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே பெண்கள்னாலே முடி வளர்க்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதுவும் அடர்த்தியாகவும் இருக்கணும், நீளமாகவும் இருக்கணும், முடி ஒரு முடி கூட கொட்டக்கூடாது அப்படிங்கிற ஆசை எல்லா பெண்களுக்குமே இருக்கும். அதுக்கு வெறுமனே ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணி ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறது இது மட்டும் பத்தாதுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஹேர் பேக் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சில ஹேர் பேக் ரெடி பண்ணி நம்ம முடிக்கு போட்டுக்கிட்டே வந்தோன்னா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. அதுக்காகத்தான் தேடி தேடி ஒவ்வொரு ஹேர் பேக்காக நான் எனக்கு யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு எதெல்லாம் பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்குதோ அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன் தொடர்ந்து. எனக்கு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்கள் ஹேர் பேக் எல்லாமே சூப்பர் சிஸ்டர், நான் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு சூப்பர் ரிசல்ட் கிடச்சிருக்கு ஒரே வாஷ்லேயே அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஹேர் பேக் சூப்பரான ரிசல்ட் கொடுக்குற ஒரு ஹேர் பேக் தாங்க. அதுக்கு நமக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிறது கருவேப்பிலை தாங்க. கருவேப்பிலையில் முடி வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே இருக்குங்க. இதை ஹேர் பேக்காக மட்டும் யூஸ் பண்ணாமல் ஹேர் ஆயிலையும் நம்ம யூஸ் பண்ணி தேய்ச்சோன்னா சூப்பர் ரிசல்ட் கிடைக்குங்க. அடுத்து நான் எடுத்துக்கிற பொருள் வந்து செம்பருத்தி இலை தாங்க. செம்பருத்தி இலை இயற்கையிலே ஒரு கண்டிஷ்னராக நமக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. இந்த இலை வந்து நம்மளோட முடி அடர்த்திக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. அதனால நம்ம ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணுறோம் இல்லை ஒரு ஹேர் ஆயில் நம்ம யூஸ் பண்ணுறோம்னா அதில் செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குங்க. அடுத்து நான் எடுத்துக்கிட்ட பொருள் செம்பருத்தி பூ தாங்க. இந்த செம்பருத்தி பூ நம்மளோட முடிக்கு ஒரு நல்ல ஷைனிங்காக இருக்குங்க. அதனால நான் செம்பருத்தி பூவையும் எடுத்துக்கிறேங்க. காம்பை நீக்கிட்டு செம்பருத்தி பூவை சேர்த்துக்கிறணுங்க. அடுத்து நான் எடுத்துக்கிட்ட பொருள் கருவேப்பிலை தாங்க. கருவேப்பிலையில் முடிக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இருக்கனால கருவேப்பிலையை நான் எடுத்துக்கிறேங்க. கருவேப்பிலையை நான் வெறும் ஹேர் பேக்காகவும் ஹேர் ஆயிலுக்கு மட்டும் யூஸ் பண்ண மாட்டேங்க. இப்போ கீரை சூப் போடுறேன் அப்படின்னா ஒரு கொத்து கருவேப்பிலையும் நான் சேர்த்து பிள்ளைங்களுக்கு கொடுப்பேங்க. அதனால அவங்களுக்கு முடி வளர்ச்சி போதும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு வளருங்க. அடுத்து இந்த ஹேர் பேக்குக்கு தேவையான ஒரு முக்கிய பொருள்னே சொல்லுவேன், அது முருங்கைக்கீரை தாங்க. முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. இதை ஒரு ஹேர் பேக்காக நம்ம யூஸ் பண்ணுறப்ப, அதாவது டைரெக்டாக முடியில் அப்ளை பண்ணுறப்ப இன்னுமே அதிக பெனிஃபிட் நமக்கு இருக்குங்க. இதை சூப்பாகவும் நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா முடி வளர்ச்சிக்கு பயங்கரமாக இது ஹெல்ப் பண்ணுங்க.
முடி வளர்ச்சிக்கு மட்டும் இது உதவுறது இல்லைங்க. நம்ம உடம்புல ஹீமோக்ளோபினோட அளவு கம்மியாக இருக்குது அப்படின்னா டாக்டர்ஸ் எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, முருங்கைக்கீரையை அதிக அளவு உணவில் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு ஹீமோக்ளோபினோட அளவு கம்மியாக இருக்கிறனால கூட முடி உதிர்வு ஏற்படுங்க. ஹீமோக்ளோபினோட அளவு கம்மியாக இருக்கனால மாதவிடாய் பிரச்சனைகள் கூட ஏற்படுங்க பெண்களுக்கு. அதனால இந்த முருங்கைக்கீரையை நம்மளோட உணவில் அதிக அளவு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட முடி வளர்ச்சிக்கும் ஹீமோக்ளோபினோட அளவை அதிகரிக்கிறதுக்கும் மாதவிடாய் பிரச்சனைக்கும் ஒரு பெரிய சொல்யூஷனாக இருக்குங்க. அதனால இந்த முருங்கைக்கீரையை அதிக அளவு உங்களோட உணவில் சேர்த்துக்கோங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த ஹேர் பேக்கில் நான் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிறேங்க. இதை நம்ம டைரெக்டாக முடியில் அப்ளை பண்ணுறப்ப நமக்கு முருங்கைக்கீரையில் இருக்க எல்லா சத்துக்களுமே நேரடியாகவே நமக்கு முடியில் இறங்கிருங்க. அதனால தான் நான் முருங்கைக்கீரையை இந்த ஹேர் பேக்கில் சேர்த்துருக்கேன். அடுத்து நான் எடுத்துக்கிட்ட முக்கியமான பொருள் என்ன சொல்லுவேன்னா, அரிசி ஊற வச்ச தண்ணி தாங்க. அரிசியை சேர்க்கக்கூடாது, அரிசி ஊற வச்ச தண்ணி தாங்க. இந்த அரிசி ஊற வச்ச தண்ணி வந்து நம்மளோட முடி வளர்ச்சிக்கு அதிக அளவு உதவுதுங்க. முடி உடையிறதை த தடுத்து நல்ல ஒரு முடிக்கு ஒரு பளபளப்பையும் நமக்கு கொடுக்குங்க. முடியை அடர்த்தியாக வளர்க்குறதுக்கும் இந்த அரிசி ஊற வச்ச தண்ணி நமக்கு உதவுதுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கிறணுங்க. பூச்சி ஏதாவது இருக்குங்க, அதனால நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. இந்த அளவு எல்லாமே ஒரு ஆளுக்குரிய அளவுங்க. அதனால எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். செம்பருத்தி பூ ரெண்டு எடுத்திருக்கேங்க. இந்த செம்பருத்தி பூ நம்மளோட முடிக்கு நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குங்க. இது எல்லாத்தையுமே அரைக்கிறதுக்கு அரிசி ஊற வச்ச தண்ணியை மட்டும்தான் நான் சேர்த்துக்கிறேங்க. வெறும் தண்ணி யூஸ் பண்ணாமல் அரிசி ஊற வச்ச தண்ணியை நான் இதில் சேர்த்துக்கிறேங்க. நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாங்க. லைட்டாக ஒரு சுற்று சுற்றுனாலே நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஆயிருங்க. இதை நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த ஹேர் பேக்கில் ஒரு முட்டை சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். முட்டையோட வெள்ளையை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு முட்டையோட வெள்ளை சேர்க்கலைங்க. விருப்பம் இருந்தால் உங்களுக்கு முட்டையோட வெள்ளையை மட்டும் இதில் நீங்கள் சேர்த்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட ஹேர் பேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை கையில் எடுக்கிறப்பயே அவ்வளோ ஒரு வளவளப்பு தன்மையாக இருந்துச்சு. இன்றைக்கி முடி வந்து பயங்கர ஜாலியாக இருக்கும்னு தான் நான் சொல்லுவேன். நான் உங்களுக்கு கையில் எடுத்தே காட்டுறேன். கையில் நிற்கவே நிற்காது, அந்த அளவுக்கு வளவளப்பு தன்மையாக இருக்கும். இவ்வளோ வளவளப்பு தன்மை இருக்கனால நம்மளோட முடி ஷைனிங்காக இருக்கும். முடி உதிர்வை தடுத்து நம்மளோட முடியை நல்ல ஒரு அடர்த்தியான கண்டிஷனுக்கு நம்மளுக்கு கொண்டு வரும். இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில் நல்லா எண்ணெய் வச்சு சிக்கெடுத்துக்கோங்க. நான் மொதல் நாள் நைட்டே நல்லா எண்ணெய் வச்சுருக்கனால நான் எண்ணெய் அப்ளை பண்ணலைங்க. எந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணாலும் தலையில் ஃபஸ்ட்டு எண்ணெய் வச்சுட்டு நல்லா சிக்கெடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு முடி உதிர்வு இல்லாமல் இருக்குங்க. சிக்கோட நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா முடி உதிர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த ஹேர் பேக்கை முடியோட வேர் பகுதியிலேருந்து முடியோட நுனி பகுதி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிக்கலாங்க. இதுக்கு மசாஜ் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா முடியோட உள்ள வரைக்கும் நல்லா படுற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க.
இது முடியோட நெருக்கத்தை அதிகப்படுத்துங்க இந்த ஹேர் பேக். எதுக்குன்னா நம்ம கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் இதில் சேர்த்துருக்கனால முடியோட அடர்த்தியை வந்து இதை அதிகமாக்கி கொடுக்குங்க. ஸ்கேல்பில் ஏதாவது உங்களுக்கு சில புண்கள் இருக்கலாம், பொடுகு தொல்லை இருக்கலாம், அது எல்லாத்தையுமே இந்த ஒரு ஹேர் பேக் சரி பண்ணி கொடுக்குங்க. அது எல்லாமே சரியாச்சுன்னா தன்னாலேயே முடி வந்து வளர ஆரம்பிச்சிருங்க. இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணி நல்லா ஊற வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆஃப்டர் நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஷாம்பு சீயக்காய் தண்ணியில் நல்லா டைலூட் பண்ணிக்கோங்க. வெறும் தண்ணியில் டைலூட் பண்ணுறதுக்கு பதிலாக அரிசி ஊற வச்ச தண்ணியில் நீங்கள் டைலூட் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்குங்க. தொடர்ந்து இதை ஒரு நாலு வாரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. பாருங்கள் என்னோடய முடி எவ்வளோ அடர்த்தியாக இருக்குன்னு. இது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குற எல்லா ஹேர் பேக்குமே நான் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குற ஹேர் பேக் மட்டும்தாங்க நான் உங்களுக்கு சொல்லுவேன். எல்லா ஹேர் பேக்கையுமே நான் சொல்ல மாட்டேன். இப்போ நான் சொல்கிற எல்லா ஹேர் பேக்குமே நீங்கள் அப்ளை பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் முடிக்கு எது செட் ஆகுது, அதாவது ஒரு சில ஹேர் பேக் வந்து சிலருக்கு செட் ஆகாமல் இருக்கலாம். உங்களுக்கு எது செட் ஆகுதோ அந்த ஹேர் பேக்கை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு முடி வளர்ச்சியை ரெண்டு மடங்கு இல்லைங்க மூணு மடங்கு கூட உங்களுக்கு அடர்த்தியாக வளர்த்து கொடுக்குங்க. நீளமாக கூட வேணாம், எனக்கு அடர்த்தியாக வேணும் அப்படின்றவங்க நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. அதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ மொதல் நாள் ஹேர் பேக் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்க, அப்போ அடுத்த நாள் அப்படியே வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணாதீங்க. மொதல் நாள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் நல்லா தலைக்கு குளிர குளிர எண்ணெய் வைங்க. அப்போனா தான் உங்களோட முடி உதிர்வுங்கிறது நல்லாவே குறையுங்க. விட்டுட்டு அடுத்த நாளே திரும்ப நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா முடி கொட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முடிக்கு வெறும் தேங்காய் எண்ணெய் தேய்க்கிறத விட ஹேர் ஆயில் வீட்டிலே ரெடி பண்ணி தேய்ச்சா இன்னுமே உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்குங்க. ஹேர் ஆயில் வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுற வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, வேணும்னா உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களால் ஹேர் ஆயில் ரெடி பண்ண முடியலை அப்படின்னா எனக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ஹேர் ஆயில் ரெடி பண்ணி கொடுக்குறேங்க. முடிகிறவங்க நீங்களே செஞ்சுக்கோங்க, முடியாதவங்க எனக்கு ஆர்டர் கொடுங்க. நான் சொல்கிற எல்லா டிப்ஸையுமே தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களோட முடி உதிர்வு குறைஞ்சு நீளமாகவும் அடர்த்தியாகவும் உங்களை உங்களோட ஸ்கேல்பில் இருக்க எல்லா பிரச்சனைகளையுமே சரி செஞ்சு உங்களுக்கு முடி நல்லா வளர்கிறதுக்கு நான் சொல்கிற எல்லா டிப்ஸையுமே தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்துட்டு பயனடையட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.